சிறு குறு மற்றும் விவசாய குடும்பங்களுக்கு வருமான ஆதரவை வழங்குவதை நோக்கமாக கொண்டு மத்திய அரசின் முதன்மை நேரடி பலன் பரிமாற்ற திட்டமான பிரதம மந்திரியின் கிசான் சம்மான் திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் 3 தவணைகள் வழங்கப்பட்டு வருகிறது. விவசாய தொழிலை பிரதானமாக கொண்ட திருவண்ணாமலை மாவட்டத்தில் 1,40,200 விவசாயிகளுக்கு ஆண்டிற்கு 84 கோடியே 12 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. 9.7 கோடி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் தற்போது 20வது தவணை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விடுவித்தார். இதன் மூலம் சம்பா பருவத்தில் நடவு செய்யும் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து மத்திய அரசுக்கும் பாரத பிரதமருக்கும் நன்றி தெரிவித்து வருகின்றனர்.
என் பேர் தாமஸ், திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் கொட்டாவூர் கிராமத்திலிருந்து பேசுறேங்க. உழவரின் உற்ற நண்பர் எங்கள் பாரத திருநாட்டின் பிரதமர் இந்திய முழுக்க உள்ள விவசாயிகளுக்கு ஜாதி மத வேறுபாடு இன்றி அனைத்து விவசாயிகளுக்கும் சென்றடைய வேண்டும் என்ற ஒரு சீரிய நோக்கத்தோடு 20வது தவணையாக ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் 2000 ரூபாய் அளித்துள்ளார். அது தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு வரப்பிரசாதம். ஆடிப்பட்டம் தேடி சென்று விதை என்பார்கள். அவ்வண்ணமே விதை நெல் வாங்க காசளித்த எங்கள் பாரத பிரதமருக்கு தமிழக விவசாய சங்கத்தின் சார்பாக நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
79வது சுதந்திர தினத்தன்று நடைபெறும் குடியரசுத் தலைவரின் வீட்டில் வரவேற்பு விழாவிற்கு திருவண்ணாமலையைச் சேர்ந்த பள்ளி மாணவி அமிதேஸ்வரிக்கு குடியரசுத் தலைவர் அழைப்பது அஞ்சல் துறையின் மூலம் மாணவியின் வீட்டுக்கு சென்று வழங்குவதால் குடியரசுத் தலைவர் வீட்டில் வரவேற்பு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக கூறுகிறார் மாணவி அமிர்தேஸ்வரி.
என் பேர் அமிதேஸ்வரி, திருவண்ணாமலை 10th standard படிக்கிறேன். எங்க அம்மா பேர் ராஜேஸ்வரி, அப்பா பேர் கே முருகானந்தம். இந்த மாதிரி பிரசிடென்ட் கிட்ட இருந்து எனக்கு இன்விடேஷன் வந்திருக்கு. August 15 Independence Day celebrate பண்றதுக்கு நியூ டெல்லியில. எனக்கு இது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாவும் பெருமையாவும் இருக்கு. எங்க ஸ்கூல்ல இருந்து இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணி சிபிஎஸ்சி நடத்தின காம்படிஷன் மூலமா பிரேர்னான்னு நாங்க ஒரு ஆர்கனைசேஷன் அட்டன் பண்ணோம். அது வந்து குஜராத் வாத்நகர், அதாவது மோடிஜி பர்த் பிளேஸ்ல எங்களை கூட்டிட்டு போய் ஒரு 7 டேஸ் அங்க தங்க வச்சு வேல்யூஸ், ஹியூமன் வேல்யூஸ் அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அங்க நாங்க வந்து தமிழ்நாடை ரெப்ரசென்ட் பண்ற விதமா நாங்க 2 பேர் இங்க இருந்து போயிருந்தோம். அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்ல இருந்து ரெண்டு ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. மொத்தம் 20 மெம்பர்ஸ் இருந்தோம். அதுல இருந்து என்ன செலக்ட் பண்ணி இந்த பார்ட்டிக்கு இன்விடேஷன் கொடுத்திருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாவும் பெருமையாவும் இருக்கு.
மாணவர்களுக்கு படிக்கும் காலத்திலே பேரிடர் காலத்தில் மனிதர்களையும் உயிரினங்களையும் காத்து அன்பு செலுத்தி மாணவர்கள் உடல் அளவிலும் மனதளவிலும் தயார்படுத்திக் கொள்ளவே சாரணர் சாரணியர் இயக்கத்தின் மூலம் முகாம்கள் நடத்தப்பட்டு அதற்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருவதாக மாநில பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் உள்ள குனிக்காந்தூர் மலைவாழ் மக்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு பாரத சாரணர் சாரணியர் இயக்கத்தின் வடக்கு மண்டல பயிற்சி முகாம் தொடங்கி வைத்து பேசிய அமைச்சர் இதை தெரிவித்தார்.
இது போன்ற கேம்புரிஸ் எங்க நடந்தாலும் நேரடியாக கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் நேரடியாக வருவதை நான் வழக்கமாக வைத்திருக்கேன். ஒரு 2 நாட்கள் 3 நாட்கள் இங்கே தங்கியிருந்து பல்வேறு விதமான நம்முடைய உடல் அளவாகவும் சரி அல்லது நம்முடைய மனதளவிலும் சரி நம்மை தயார்படுத்திக் கொள்கின்ற அளவுக்கான ஒரு முகாமாக இது ஒரு 3 நாட்கள் இன்னைக்கு நடைபெறவிருக்கின்றது. ஏறத்தாழ ஒரு 670 மாணவ செல்வங்கள் இன்றைக்கு பல்வேறு பகுதியிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். கைட்ஸுடைய மோட்டோ வந்து பி ப்ரிப்பேர்ட், ஆயத்தமாக இரு என்று நாம் சொல்கின்றோம்.
ஆயத்தமாக இரு என்று சொன்னால் இந்த போருக்கு நாம் ஆயத்தமாக இருப்பது என்பது பொருள் அல்ல. ஒரு இயற்கை பேரிடர் வருகிறது என்று சொன்னால் மற்றவருக்கு உதவி செய்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அதே போன்று மற்ற உயிர்கள் எந்த உயிராக இருந்தாலும், கால்நடையிலிருந்து மனித இனமாக இருந்தாலும் சரி, அனைவரையும் காக்கக்கூடிய விதத்தில் நாம் தயாராக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு அன்பு செலுத்துவதில் நாம் தயாராக இருக்க வேண்டும். இப்படி நாம் நம்மை தயார்படுத்துகிறது. நான் ஏற்கனவே சொன்னது மனதளவிலும் சரி உடலளவிலும் நாம் நம்மை தயார் செய்வதற்கான ஒரு பயிற்சியாகத்தான் இது போன்ற பயிற்சிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாட்டை நாம் பாதுகாப்பதற்கு, அதே போன்ற பிறருக்கு உதவி செய்வதற்கு சாரண சாரணி இயக்கத்தினுடைய சட்ட திட்டங்களை பின்பற்றுவது என்று தயாராக இருக்க வேண்டும்.
ஏழை எளிய மாணவர்கள் உயர்கல்வியில் ஏற்றம் பெற்றிடும் வகையில் இந்த ஆண்டு முதல் 20% கூடுதலாக மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்று வருவதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை கலைஞர் அரசு கலைக்கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். அப்போது பேசிய அவர், உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் திறன் மேம்பாடு, வேலைவாய்ப்பு பெற்றிட நான் முதல்வர் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு மாணவர்கள் பயனடைந்து வருகிறார்கள் என்றார்.